அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ் அண்ட் ஏஐஸ் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூலில் இருக்க ஏஐஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபரில் போயிருப்பாங்க. நம்ம ஸ்கூலில் வந்து ஏஐஸ் இல்லாமல் இருப்பாங்க. அவங்கள எப்படி ட்ரான்ஸ்ஃபரில் போனவங்கள எப்படி நம்ம காமன் புல்லில் போடுறது, அடுத்து நியூ ஏஐஸ் வந்தால் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு யூஆர்எல்ல போய் டிஎன்எம்இஸ்ன்னு அடிங்க. அடித்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எமிஸ்ன்னு வந்திருக்கும், அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துட்டு உள்ளே போயிருங்க. நம்ம ஸ்கூலுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இல்லை இந்த இடத்துல பாருங்கள், த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல ஸ்டாப்னு இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல பாருங்கள், ஸ்டாப் லிஸ்ட்டுன்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். அந்த லிஸ்ட்டில் வந்து நீங்கள் கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஏஐயோட நேமு வித் அவங்களோட ஐடியோடு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. எமிஸ் ஐடி, அவங்களுடைய ஐடி அவங்களுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க, எமிஸ் ஐடியும் கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்கள அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், பென்சில் சிம்பிள் இருக்கா, அதுவும் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல க்ரீன் கலர் ஒரு சிம்பிள் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த இடத்துல மேலே வந்து அவங்க நேம் கொடுத்துருப்பாங்க, ஏஐஸோட நேம் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ரீசன் ஃபார் ட்ரான்ஸ்ஃபரிங் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, டீச்சர் டு காமன் பூல். இப்போ இந்த இடத்துல போய் டச் பண்ணுங்கள். செலக்ட் ரீசன் கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு எந்த ரீசனில் அவங்க போகிறாங்களோ, ரிட்டையர்டா, விஆர்எஸ்ஸா, ரெசிக்னேஷனா, எக்ஸ்பயர்டா, இல்லை suspension or department action, duplicate entry, deputation or incharge expired அப்படிங்கிறனா அந்த ரீசன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ரீசனோ அந்த ரீசனை வந்து டச் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ்னு கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் டு காமன் பூல் வந்துருச்சா? அவங்க நேமோட ட்ரான்ஸ்ஃபர் டு காமன் பூல் வந்துடும். இப்போ இந்த இடத்துல அவங்க நேம் நம் நீங்கள் காமன் புல்லில் போட்டால் தான் அவங்க எந்த ஸ்கூலுக்கு போயிருக்காங்களோ அந்த ஸ்கூலில் வந்து அவங்க வந்து நேமை வந்து ஆட் பண்ண முடியும், இல்லைன்னா ஆட் பண்ண முடியாது. இப்போ நம்ம வந்து காமன் புல்லில் வந்து அவங்கள வந்து போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ அடுத்து வந்து புதுசாக நம்மளுக்கு வந்து ஏஐஸ் வந்து வர்றாங்க அப்படின்னா அவங்க எப்படி ஆட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆடுங்கிற பட்டனை போய் கொடுத்துட்டு நீங்கள் எப்பயும் போல் நேம் ஆஃப் the staff எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. கேட்டகரி, ஃபஸ்ட்டு வந்து இங்கிலீஷில், அடுத்து தமிழில் அவங்களோட Aadhaar name, Aadhaar number, gender, blood group, social category, father name, mother name எல்லாத்தையுமே இதில் வந்து எப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, டேட் ஆஃப் ஜாயினிங் எல்லாத்தையுமே இதில் வந்து ஃபில் பண்ணிடுங்க. நீங்கள் நேச்சர் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டு, ரெகுலராக, கான்ட்ராக்டாக, பார்ட் டைமான்னு கேட்டிருப்பாங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் வந்து கரெக்டாக அதில் போய் கொடுத்துருங்க. ஒவ்வொன்றா நீங்கள் படித்து பார்த்துட்டு இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு நீங்கள் கடைசியாக கீழே பார்த்தீங்கன்னா சேவ்னு இருக்கும், அதை போய் சேவ்னு கொடுத்துருங்க. நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், கேட்டகரிங்கிற இடத்துல வந்து டச் பண்ணிங்கன்னா டீச்சிங்காக நான் நான் டீச்சிங்கான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் நான் டீச்சிங் அப்படின்னு டச் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நல்லா படித்து பார்த்துட்டு அவங்க தான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேவுங்கிற கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிடுவாங்க. கொடுத்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணணும்னா இதில் போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒரு பிரிண்ட் அவுட் நம்ம வேணும்னா எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஏற்கனவே நம்மகிட்ட ஏஐஸ் இருந்தவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா ஏதாவது இப்போ நம்ம நம்மகிட்ட இருக்க ஏஐஸ் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா அந்த பென்சில் சிம்பிள் இருக்கா, அதை போய் டச் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது வந்து சேஞ்ச் பண்ணோம்னா நம்ம இதில் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம ஏஐஸ் இருந்தாங்கன்னா இப்போ நம்ம இதை கொடுத்தோன்னே அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து காமன் புல்லில் போயிடுவாங்க. இப்போ நம்ம காமன் புல்லில் போட்ட பிறகு எப்போயுமே நம்ம வந்து டிஎன்எஸ்சிடி ஆப்பில் போய் நம்ம வந்து அட்டண்டன்ஸ் போடுவோம். மார்னிங் வந்து ஆஃப்டர்நூன் போடுவோம். அப்படி போடுறப்ப நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு சொல்லி அவங்களோட நேம் இருக்கும். இப்போ நம்ம காமன் புல்லில் போட்டோன்னே அதில் போய் பார்த்தீங்கன்னா அவங்க நேம் வந்து இருக்காது. அந்த காமன் புல்லில் அவங்க வந்து போயிடுவாங்க. அடுத்து நம்ம வந்து புதுசாக வர்ற ஏஐஸ் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண அப்புறம் தான் அவங்க வந்து அதில் வந்து அட்டண்டன்ஸில் வருவாங்க. சரிங்களா? அதை வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், இவங்க வந்து காமன் புல்லில் போட்டது கரெக்டாக போயிருக்கா இல்லையா அப்படிங்கிறத அதை வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். மறக்காமல் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.